வாராகி அம்மனை பத்தி யாருக்குமே தெரியாத ரெண்டு முக்கியமான ரகசியத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். இது வரைக்கும் பல பேர் வாராகி அம்மனை பத்தி பல வீடியோக்கள் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் யாரும் சொல்லாத இந்த ரெண்டு ரகசியத்தை நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி ஆஷாட நவராத்திரி அப்படின்றனா என்ன, அதை வாராகி அம்மனுக்கு ஏன் பூஜை பண்றோம் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வாராகி அம்மன்னா யாரு அப்படின்றத இந்த காலத்துல, இந்த நேரத்தை நான் இந்த வீடியோ பேசுற நேரத்துல, இந்த வீடியோ பாக்குற நேரத்துல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கும். இருந்தாலும் வாராகி அம்மனை பத்தி பல பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. நீங்க கூகுள்ல போயிட்டு வாராகி அம்மன் அடிச்சாலும் சரி, யூடியூப்ல போயிட்டு வாராகி அம்மன் அடிச்சாலும் சரி, வாராகி அம்மனுடைய பிக்சரும் சரி, அதாவது புகைப்படமும் வாராகி அம்மனை பத்தின விவரங்களும் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் வாராகி அம்மனை பத்தி சுருக்கமா நான் சொல்லிடுறேன். வாராகி அம்மனை தோற்றுவித்தவர்கள் ராஜராஜேஸ்வரி தான். பஞ்சபானத்திலிருந்து வாராகி அம்மனை தோற்றுவித்தாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரக்கர்களை அழிக்கிறதுக்காக அம்பாள் வந்து இந்த பூமியில ஜனனம் எடுத்தா. அம்பாளுடைய முக்கிய தத்துவமே எதிரி மர்தனம் தான். அம்பாளுக்கு வந்து எதிரிகளை அழிக்கிறது தான் மெயின் குறிக்கோளாவே இருக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை அழிப்பவள் வாராகிஅம்மன். எதிர்மறை எண்ணங்கள் தான் ஒரு மனுஷனை வந்து தப்பான வழிகளுக்கும் தப்பான செயல்களுக்கும் நம்மளை தூண்டும். அந்த தப்பான வழிகளையும் தப்பான செயல்களையும் செய்ய விடாம தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவள் வாராகிஅம்மன். அதனால நம்மளுடைய குறிக்கோளை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் வாராகி அம்மனை கும்பிட்டா எதிரியே இருக்க மாட்டாங்க, எதிரியே அழிஞ்சிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நம்மளுடைய உள் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் கெட்ட அழுக்குகளையும் அகற்றக்கூடிய வல்லமை பெற்றவள் தான் வாராகிஅம்மன். எதிரிகளோடைய எதிரிகளையும் அழிப்பாங்க. ஏன் எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட எண்ண அலைகளை போயிட்டு நம்ம கிட்ட வராம தடுக்கக்கூடிய சக்தி வாராகிஅம்மன் இருக்கு. வாராகி அம்மனை லலிதா திரிபுர சுந்தரி லலிதா சஹஸ்ரநாமத்துல போற்றி பாடியிருக்காங்க. யார் யாரெல்லாம் லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே தெரியும் வாராகி அம்மனை பத்தி. ரொம்ப முக்கியமா அதுல வாராகி அம்மன் எப்படிப்பட்டவங்கன்றத லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வாராகி மாலை அப்படின்ட்டு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல்லையும் வாராகி அம்மனை பத்தி தெள்ள தெளிவா சொல்லியிருப்பாங்க. நீங்க வாராகி அம்மனை பத்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சின்ன டீட்டெயில் மட்டும் தெரிஞ்சா போதும். இன்னொரு முக்கியமான விஷயம், சப்த கன்னிகள்ல ஒருத்தவங்களா வாராகி அம்மன் கிராம தேவதையாவும் விட்டுருக்காங்க. இந்த காலத்துல நிறைய இடத்துல வாராகி அம்மனுடைய கோவில் இருக்கு. அப்படி வாராகி அம்மன் கோவில் இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த ஒன்பது நாட்களை வீட்டிலேயே வாராகி அம்மனை வழிபடலாம். இந்த ஒன்பது நாட்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஆறாம் தேதியில இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும், இந்த மாதம் வரக்கூடிய ஆறாம் தேதியில இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் வாராகி அம்மனுடைய ஒன்பது நாட்களா எண்ணிக்கிங்க. இந்த ஒன்பது நாட்களுமே நீங்க வாராகி அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கஷ்டன்றது துளி அளவு கூட இருக்காது. இது நிதர்சனமான உண்மை. நான் இந்த வீடியோல சொல்றேன், இந்த வீடியோக்காக சொல்லல, உண்மையா அனுபவிச்சு மனப்பூர்வமா நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்றேன். இந்த ஒன்பது நாட்கள் உங்க மனமுருகி அம்பால பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமா நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஒரு விஷயத்த மனசுல நிறுத்தி இந்த பூஜையை நீங்க பண்ணீங்க அப்படின்னா நீங்க நினைக்கிறது உண்மையாலுமே நடக்கும். ஒருத்தவங்க வந்து பணத்தை நினைச்சு பூஜை பண்றாங்க, எனக்கு ஒரு கடன் அடைக்கணும், அந்த கடனுக்காக பணம் வரணும் அப்படின்னு நினைச்சு பூஜை பண்றவங்களும் இருக்காங்க. சில பேர் தொழில் நல்லா வரணும், மென்மேலும் மென்மேலும் தொழில் வளரணும்னு நினைச்சு பூஜை பண்றவங்களும் இருக்காங்க. நல்ல அரசு உத்தியோகம் கிடைக்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு பூஜை பண்றவங்க இருக்காங்க. நல்ல மனைவி அமையணும், நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஒன்பது நாள் நீங்க வாராகி அம்மனை மனசுல நிறுத்தி உங்களால முடிஞ்சது ஒரு கற்பூரமாச்சு வாங்கி வீட்டுல ஏத்தி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமா நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அந்த கற்பூரம் வாங்க கூட எனக்கு வழி இல்லை சாமி அப்படின்னு நினைக்கிறவங்க மனசார அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. உண்மையா சொல்றேன், அம்பாள் வந்து நம்மளுடைய பூஜை புனஸ்காரத்தோட உள்ளன்புக்கு தான் ஏங்குவா. அதனால நம்மளோட மனசார அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். நான் எப்படி வீட்டுல இந்த ஒன்பது நாட்கள் பூஜை பண்ணணுன்றத தெள்ள தெளிவா சொல்றேன், கரெக்டா பாத்துக்குங்க. காலம்பரை எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல வாராகிஅம்மன் படமோ விக்கிரகமோ இருந்தது அப்படின்னா அவங்க முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. அந்த நெய் தீபத்தை ஒன்பது நாட்கள் அணையா தீபமா ஏத்த முடிஞ்சவங்க அணையா தீபமா ஏத்துங்க. எங்க வீட்டுல அணையா தீபம் ஏத்த முடியாதுன்றவங்க காலையிலயும் காலை இப்ப நீங்க அந்த விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா நீங்க இரவு தூங்க போகக்குள்ள அந்த விளக்கை குளிர் வச்சிருங்க. அதோட அந்த இன்னைக்கு காலையில ஏத்துறது நைட்டு வரைக்கும் அந்த விளக்கானது எரிஞ்சிட்டு இருக்கணும். முடிஞ்சா ரெண்டு நெய்வேத்தியத்தை வச்சு சுவாமிக்கு ரெண்டு ஊதுபத்தி காட்டி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச லலிதா சஹஸ்ரநாமமோ இல்ல ஓம் வாராகி தேவியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டு வாட்டி அர்ச்சனை பண்ணாலும் சரி, நூத்தி எட்டு வாட்டி அதை ஜபம் பண்ணாலும் சரி, இந்த நாட்களை உங்களுடைய பிரார்த்தனையை அம்பாள் முன்னாடி வச்சு இந்த எளிய மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு மந்திரம் தெரியல அப்படின்னா யூடியூப்ல பல வீடியோக்கள் இருக்கு. அந்த வீடியோக்களை போட்டு விட்டு அமைதியா ஒரு அஞ்சு நிமிஷம் அம்பாள் முன்னாடி உட்காந்து மனமுருக உங்க பிரார்த்தனையை அம்பாள்கிட்ட சொல்லுங்க. எப்படி சக மனுஷர்கிட்ட வந்து நீங்க பேசுறீங்களோ அதே மாதிரி அம்பாள்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி மனமுருக வேண்டுங்க. கட்டாயமா உங்களுக்கு எல்லாருமே எல்லா வளங்களையும் நலங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம் வாராகிஅம்மன். நேரில் வந்து பேசக்கூடிய தெய்வமாவும் வாராகிஅம்மன் சொல்லுவாங்க. அதனால நீங்க எல்லாருமே மனசார இந்த ஒன்பது நாட்களை பூஜை பண்ணுங்க. இந்த ஒன்பது நாட்களை கட்டாயமா யாருமே தவற விடாதீங்க. இது மட்டும் வீட்டுல செய்யறவங்களுக்கு போதும். என்னால வீட்டுல இந்த பூஜை பண்ண முடியாதுன்றவங்க கோவிலில் உங்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய வாராகிஅம்மன் கோவிலிலும் சரி, அப்படி எங்க வீட்டு அருகாமையில வாராகிஅம்மன் கோவில் இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த அம்மன் கோவில் இருக்கோ அந்த அம்மன் கோவிலுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து தீப கைங்கரியத்துக்கு உதவி செய்யுங்க. அது மட்டும் இல்லாம அம்பாளுக்கு அபிஷேகம் நடக்கிற நேரத்துல உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. ரொம்ப ஒரு நல்ல பலனை அது உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாம இந்த நாட்கள் இந்த ஒன்பது நாளுமே வாராகி அம்மனுக்காக பிரார்த்தனை பண்ணி உங்களால முடிஞ்ச தானங்களை செய்யுங்க. உங்களால் என்ன ஒரு பெண்ணு வாங்கி ஒரு குழந்தைக்கு கொடுக்க முடிஞ்சாலும் அது அம்பாளுக்கே கொடுத்ததா ஒரு ஐதீகம். அதனால உங்களால முடிஞ்ச தானங்களை இந்த ஒன்பது நாட்களும் செஞ்சு பாருங்க. நான் சொல்றேன், கண்கூடா பார்ப்பீங்க. உங்களோட வாழ்க்கையோட அடுத்த பரிமாணத்துக்கு போகக்கூடிய ஒரு உன்னதமான பூஜையானது இந்த ஆஷாட நவராத்திரி பூஜை.
இந்த நவராத்திரின்னு ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு மொத்தம் நாலு நவராத்திரி இருக்கு. ஆனா நம்ம எல்லாமே கொண்டாடக்கூடியது ஒரே ஒரு நவராத்திரி மட்டும்தான். புரட்டாசி மாசம் வரக்கூடிய நவராத்திரி தான் நம்ம எல்லாமே கிராண்டா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நவராத்திரியுமே இப்ப நாளடைவுல வாராகிஅம்மன் கோயில் வந்ததுக்கு அப்புறம் நிறைய இடத்துல இந்த ஆஷாட நவராத்திரியுமே கொண்டாடுறாங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா கோவிலில் போய் கலந்துக்குங்க. அப்படி முடியலன்ற பட்சத்துல நான் சொன்ன இந்த எளிய பூஜைகளை வீட்டிலே செஞ்சு வாராகி அம்மனை மனசார பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.